ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಿ ನೀವು? ಭ್ರಷ್ಟ ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರಕ್ಕೆ, ಭ್ರಷ್ಟ bjp ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರಕ್ಕೆ.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றியை கர்நாடகாவில் பதிவு செய்தது என்பது நமக்கு தெரியும். அந்த வெற்றிக்கு பிறகு காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய பிரியங்க் கார்கே செய்தியாளர் சந்திப்பில் இப்படி சொன்னார். விஸ்வ இந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கர்நாடகாவிலிருந்து நாங்கள் துடைத்தெறிவோம், அந்த அமைப்பிற்கு தடை விதிப்போம் என்று சொன்னார். ஆனால் சொன்னவர்கள் சில காலங்களாகிறது, இன்று வரையிலும் அந்த அமைப்பை தடை செய்யவில்லை. இந்த நேரத்தில் ஒரு செய்தி மங்களூருவிலிருந்து வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, சுகாஷ் ரெட்டி என்று சொல்லக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சார்ந்த ஒரு மிக முக்கியமான தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு பிறகு 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 6 பேரை விசாரித்ததற்கு பிறகு இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை, அதாவது ஏற்கனவே இந்த கைது செய்யப்பட்டவர்களுடைய உறவினர்களை இந்த பஜ்ரங் தள் அமைப்பை சார்ந்த நபர் கொலை செய்திருக்கிறார், அதற்காக பழிவாங்கும் நடவடிக்கையாக இந்த சம்பவம் நடந்திருப்பதாகவும், இந்த சுகாஷ் ரெட்டி என்று சொல்லக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பை சார்ந்தவன் ஏற்கனவே 5 மிகப்பெரிய கொலை குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறான். ஒரு மிகப்பெரிய கொலை குற்றவாளி அவன், ஒரு மிகப்பெரிய ரவுடி. அவனை இன்னைக்கு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்விற்கு 2 தினங்களுக்கு முன்பு, அதாவது காஷ்மீரில் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடந்ததற்கு பிறகு இதே கர்நாடகாவில் இந்த பகுதியில் நீங்கள் ஒரு சம்பவம் நடந்தது. கேரளாவில் இருக்கக்கூடிய மலப்புரம் என்று சொல்லக்கூடிய பகுதியை சார்ந்த ஒரு முஸ்லீம் இளைஞன் ஆள்கூட்டம் சேர்ந்து அவரை அடித்து கொலை செய்கிறார்கள். கொலை செய்யப்பட்டதற்கு பிறகு என்ன காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத விசாரிக்கும் போது பொதுவாக அந்த அடித்து கொன்றவர்கள் சொன்ன பதில், அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் போட்டார், அதனால நாங்கள் அடித்து கொலை பண்ணோம் அப்படின்னு. பிறகு விசாரணையுடைய முடிவில் அந்த நபர் அப்படியே சொல்லலை. இன்னொன்று, இந்த சங்கபரிவார கும்பலால் அடித்து கொல்லப்பட்ட நபர் ஒரு மனநிலை சரியில்லாத ஒருத்தர். அவரை இந்த மாதிரி இந்த 2 சம்பவம் ஒரே இடத்துல நடந்திருக்கு. அதனால இப்போ இந்த இடத்துல மிகப்பெரிய பதட்டம் நீடித்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவினுடைய மலப்புரம், கர்நாடகாவுடைய மங்களூர், இந்த ரெண்டுமே ஏறத்தாழ ஒரு எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இடம். இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடிய இடம்ங்கிறது. இங்கே இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். இந்த 2 சம்பவம் நடந்ததற்கு பிறகு இந்த பகுதி ஒரு மிகுந்த பதட்டத்திற்குள்ளாகி இருக்கிறது.
நீங்கள் குறிப்பாக உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், RSS சங்க பரிவார கும்பலுக்கு தென்னிந்தியாவில் அவங்களுடைய சோதனை கூடாரம் என்று சொல்வது கர்நாடகா. அது இப்போ இல்லை, முன்னாடியே அதை ஆரம்பித்தாங்க. 1990ல் அத்வானி ரத யாத்திரை உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்துக்களுக்கான இடஒதுக்கீடு இங்கே அமல்படுத்தப்படும் போது அதை எப்படியாவது இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, கவனத்தை திசை திருப்பணுங்கிறதுக்காக அத்வானியும் RSS சங்க பரிவார கும்பலும் ரத யாத்திரை நடத்தினார்கள் என்பது நமக்கு தெரியும். இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் இந்த இடங்கள் எல்லாம் ஒரு செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது பின்னாளில் தெரிய வருது. அதுக்கப்புறம் பாபர் மசூதி இந்த நேரங்களில் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் ஒரு மிகப்பெரிய பதட்டத்திற்குள்ளாக இருந்தது. சில தினங்களுக்கு முன்பு நடந்த மற்றொரு செய்தியை நான் சேர்த்து சொல்ல விரும்புகிறேன். இதே மாதிரி முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் பல்வேறு இடங்களில் பாகிஸ்தான் பதாகைகள் ஒட்டப்படுகிறது. அதுக்கு மேலே காரெல்லாம் ஏற்றி ஓட்டி அப்படி இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த சம்பவத்துறை காலையில் போய் விசாரித்தா இது யாரா ஓட்டுனா அப்படின்னு பார்த்தா இதே மாதிரி விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவர்கள் தான் அதை செஞ்சுருக்காங்க. அப்போ அவனுங்களை கூப்பிட்டு கேட்டால் எதுக்குடா இதை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், அது வந்து எங்களுக்கு பாகிஸ்தான் மேலே உள்ள கோபத்தினால நாங்கள் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுடைய திட்டம் அது அல்ல. இப்போ விஸ்வ இந்து பரிஷத்தை பிடிக்காமல் இருந்தால், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை பிடிக்காமல் இருந்தால், இவர்கள் என்னால் அந்த முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய முஸ்லீம் பகுதிகள், முஸ்லீம் மக்கள் தான் இங்கே பாகிஸ்தான் கொடியேற்று பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கானுங்கிற ஒரு பொய்யை சொல்லி அங்கே ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்திருப்பாங்க. ஆனால் அது காவல்துறையினுடைய முயற்சியால் அது வந்து முறியடிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த பகுதியில் தொடர்ந்து இவர்கள் ஒரு பதட்டத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் கண்கூடாக தெரிகிறது. இதில் காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ இந்த சுகாஷ் ரெட்டி என்று சொல்லக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ரவுடி, இவன் வந்து ஏற்கனவே ஒரு கூட்டத்தை வந்து காலி பண்ணியிருக்கிறான். அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் இப்போது இவனை காலி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் காவல்துறை அதை சொல்ல தாமதித்து கொண்டிருக்கிறார்கள். தாமதிக்கும் போது அந்த பதட்டம் இன்னும் அதிகம். ஏன்னா ஓ விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவனை யாரோ இவங்க கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறத உருவாக்கி அங்கே ஒரு பதட்டத்தை உருவாக்கலாம் இல்லையா? இப்போ காவல்துறை உடனடியாக செயல்படணும். இல்லை இல்லை, இதுக்கும் மற்ற இன்னைக்கு சங்கபரிவாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இது ஒரு பழிவாங்கும் கொலை அப்படிங்கிறத சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் அதை கர்நாடக போலீஸ் தயக்கத்தோடு சொல்றதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவ்வளோத்துக்கும் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது காவல்துறை இப்படி செயல்படுவது என்பது நமக்கு எவ்வளவு சிக்கலான விஷயமாக இருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இன்றைக்கு கர்நாடகாவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமையா சில தினங்களுக்கு முன்பு ஒரு மேடையில் பேசுகிறார். பேசும்போது RSS காரெல்லாம் அவரை வந்து அடிக்கிறதுக்காக பாயிறான், அவர் மீது தாக்குதல் நடத்துறதுக்காக பாயிறான். காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அப்போ காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டு மேடையிலேயே அவர் கையால் அவரை அடிக்கிறதுக்கு ஓங்குறார். முதலமைச்சர் ஸ்டேஜிலேயே ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை வந்து கையால் அடிக்க ஓங்குற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம், வீடியோவெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அப்போ என்ன அப்படின்னா, நான் ஆரம்பத்திலே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிற மாதிரி RSS என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், அவர்கள் இந்திய மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் நீதித்துறை, காவல்துறை, இராணுவம், IAS இந்த மாதிரியான நிர்வாகங்களை நம்ம நிர்வாகத்துறைகள் இருக்கிறது அல்லவா, இந்த துறைக்குள்ளெல்லாம் RSS ஆட்களை ஊடுருவ வைப்பது. அப்போ என்னன்னா, யார் ஆட்சி பொறுப்பில் வந்தாலும் நம்ம தான், நம்ம போடுற திட்டங்கள் சரியாக செயல்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடு இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சோதனை களமாக கர்நாடகாவை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு பல்வேறு ஆதாரங்கள் மூலம் நம்ம சொல்ல முடியும். ஒரு முதலமைச்சர் இருக்கக்கூடிய மேடையில் இவ்வளவு சர்வசாதாரணமாக RSS அமைப்பை சார்ந்தவர்களெல்லாம் அவரை அடிக்க பாயிறாங்க, தாக்க பாயிறாங்க அப்படிங்கன்னா காவல்துறையினுடைய பாதுகாப்பு எந்த லட்சணத்தில் இருக்குது? அப்போ காவல்துறைக்குள்ள RSS எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்குது? இந்த கேள்விகளெல்லாம் வருது தானே. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்த பயங்கரவாதிகள் இன்னமும் பிடிக்கப்படவில்லை. பிடிக்கப்படும் வரை இந்த பதட்டம் என்பது நீடித்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். அப்போ அந்த பதட்டம் நீடிப்பதும், இந்த பதட்டத்தால் பல்வேறு கலவரங்களை உருவாக்குவதும், அதன் மூலம் வாக்கு வங்கி அரசியலை அறுவடை செய்வது இவர்களுடைய நோக்கம். இந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த அசம்பிளி எலெக்ஷனில் மொத்தம் இருக்கக்கூடிய 18 இடங்களில் 16 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது என்பதையும் சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களின் மூலமாக அதிகாரத்தை சுலபமாக கைப்பற்றி கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியாது. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மக்கள் ஒற்றுமையாக இணைந்து இந்த சதித்திட்டங்களை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இப்போ ஒரு VHP காரனை கொல்றாங்க அப்படின்னா அவன் எதற்காக கொலை செய்யப்பட்டான்? அவன் ஏற்கனவே பெரிய ரவுடியாக இருந்திருக்கிறான், மிகப்பெரிய கொலையாளியாக இருக்கிறான், 2 கொலை குற்றங்கள்ல அவனுடைய பெயர் இருக்குது. அப்படிப்பட்டவனை ஏற்கனவே பழிவாங்கும் நடவடிக்கையாக யாரோ போட்டு தள்ளி இருக்கிறாங்க. ஆனால் இதை வைத்து அங்கே சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குவதற்கு சங்க பரிவாரங்கள் முயற்சி செய்தால் மக்களுடைய ஒற்றுமை அதை முறியடிக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், கர்நாடகாவை ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸ் இது போன்ற விஷயங்களை ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இல்லாட்டா மிகப்பெரிய அளவில் இவங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறதுக்கு 100 வருஷமாக நமக்கிட்டெல்லாம் மிகப்பெரிய ஆதாரங்கள் இருக்குது. அதை இவர்கள் செய்ய துடித்து கொண்டே இருப்பார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.